அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவோணம் 4 பாதங்களுமே மகர ராசியில வரும். திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான பண்பு என்னன்னா, அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்த நம்மளால ஈஸியா வாங்கிடவே முடியாது. அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சிக்கவும் முடியாது. இளமை பருவத்துல எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா பழகுறாங்க, பேசுறாங்களோ, அவங்களுடைய அடுத்த ஸ்டேஜ் வரும்போது அது அப்படியே மாறி போயிடும். தன்னிடம் இருந்து இருக்கக்கூடிய துக்கங்கள், வலிகளை அவ்வளோ சீக்கிரத்துல யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. யாரையுமே அவ்வளோ சீக்கிரத்துல நம்ப மாட்டாங்க. ஆனா இவங்க நம்பிட்டாங்கன்னா உயிரையே கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். பணம் காசு விஷயத்துல ரொம்ப யோசிச்சு செயல்படுவாங்க. தான் எந்த விஷயத்துக்கு போகணும், என்ன வேலைக்கு போகணும், தான் யார்கிட்ட பழகணும் அப்படிங்கிறத முன்னாடியே முடிவு பண்ணி செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். இவங்க கண்ணு ரொம்ப அழகா இருக்கும். இவங்க பேச்சுங்கிறது ரொம்ப நிதானமா இருக்கும். சுத்தமான ஆடை அணியணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். வேகமா கோபம் வந்தாலுமே ஈஸியா பணிஞ்சு போயிடுவாங்க. கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புங்கிறதே இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே யோசிச்சு பண்ணுவாங்க. இது பண்ணா பாவம் வந்துரும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய விஷயங்கள்ல யாருடைய விஷயங்கள்லையும் அனாவசியமா தலையிடக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். சிற்றுண்டி அதிகமா நொறுக்கு தீனி சாப்பிடணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும், நிறைய பேர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், வீட்டை விட்டு அதிகமா வெளியில போகணும், நிறைய ஊர் சுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அதிகமா புறம் பேசுபவர்கள்னு சொல்லலாம், அதிகம் பேசுபவர்கள்னு சொல்லலாம். ரொம்ப சுத்தமா இருக்கணும், ரொம்ப நீட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே நேரத்துல நிறைய சேவிங்ஸ் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கும். தன்னை நாடி ஒருத்தவங்க வந்துட்டாங்க, ஏதாவது கேட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய பழக்க வழக்கம்ங்கிறது நிறைய இருக்கும். இடம், வண்டி, வாகனம் இதெல்லாம் இவங்க பெயர்ல வாங்குறதுக்கு ரொம்ப தகுதியான நட்சத்திரம்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு இந்த உத்தியோகம்ங்கிறத விட இவங்களுடைய இடம், மனை, பிஸ்னஸ் இதெல்லாம் பண்றதுக்கு நல்ல ஒரு ராசியான நட்சத்திரம் இவங்க. ஆனா இவங்களுடைய தொழில் கூட்டு தொழிலா இருந்தா இது மாறுபடலாம். இவங்களுடைய பேச்சில் தாயை பத்திய சிந்தனைகள் அதிகமா இருக்கும். தன்னை எந்த விஷயத்துல முன்னிலைப்படுத்திக்கணுமோ அந்த இடத்துல மட்டும் முன்னிலைப்படுத்திப்பாங்களே தவிர மற்ற எல்லா விஷயத்துலயுமே பின்னோக்கி தான் செயல்படுவாங்க. அதாவது பின்னோக்கி செயல்படுவாங்கன்னா அடுத்தவங்களுக்கு வழி விட்டுட்டு இவங்க பின்னாடி போய் வேலை செய்வாங்க. திருவோண நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமான்னு சொல்லலாம். திருவோணம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஞானின்னு சொல்லலாம். திருவோணம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம் அதிகம் உடையவர்கள்னு சொல்லலாம். திருவோணம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்திலும் சென்று செய்ய வேண்டிய வேலையை உட்கார்ந்த இடத்திலேயே செய்யக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். பொதுவா இவங்களுடைய ஜாதக அமைப்புங்கிறது ரொம்ப எந்த விஷயத்தையுமே வெளியில சொல்லாம மாறுபடக்கூடிய தன்மை இருந்தாலுமே இவங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான தருணத்துல ஒருத்தவங்களால தான் ஒரு விஷயம் ஆக போகுது அப்படின்னா அவங்க கிட்ட அனுசரிச்சு போக வேண்டிய தன்மை இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே உருவாயிடுங்கிறது தான் உண்மை. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஸ்தலம் எதுன்னா பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் வழிபாடு செய்யணும். திருப்பார்கடல்ங்கிற இடத்துல இந்த ஆலயம் இருக்கு. வேலூரிலிருந்து சென்னை செல்லும் சாலையில 20 கிலோமீட்டர் தூரத்துல காவேரி பாக்கம் அப்படிங்கிற ஊர் இருக்கு. இங்கிருந்து பிரியும் ரோட்டுல 2 கிலோமீட்டர் போனா இந்த ஆலயத்தை அடையலாம். ஆற்காடு வாலாஜாவில் இருந்தும் பஸ் வசதி இந்த ஊருக்கு உண்டு. இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.